ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது நீ பாக்கியவானாயிருப்பாய், அவர்கள் உனக்கு பதில் செய்ய மாட்டார்கள், நீதிமான்களின் உயிர்த்தெழுதலில் உனக்கு பதில் செய்யப்படும் என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு திருச்சபையிலே சிறப்பான ஒரு ஆசீர்வாத கூட்டம் என்று ஒரு ஆசீர்வாத கூட்டத்தை வைத்து அந்த திருச்சபையில காணப்பட்டதான எல்லாருக்கும் அழைப்பு விடுத்து அங்கே எல்லாரும் கடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அங்கே ஒரு போர்டு ஒன்று மாட்டிப்பட்ட அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அந்த போர்டில் இவ்வாறாக எழுதப்பட்டிருந்தது, ஆசீர்வாதம் என்று சொல்லி. இந்த ஆசீர்வாதத்திற்காக எத்தனை ஜெபங்கள், எத்தனை விதமான முயற்சிகள், இதெல்லாம் ஏன்? எது பாக்கியம், எது ஆசீர்வாதம் என்று தெய்வ வார்த்தை மிகவும் தெளிவாக வெளிப்படுத்தியிருக்கிறது. அதன்படி ஒவ்வொருவரும் வாழ்ந்தால் போதும், ஆசீர்வாதம் தானாக நம்மை தேடி வருகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்து நாட்களிலே அவர் ஒரு விருந்துக்கு அழைக்கப்பட்டு அங்கே கடந்து வந்திருந்தார். அங்கு ஆசீர்வாதத்தை குறித்து ஒரு போதனையை தம்மை விருந்துக்கு அழைத்தவனையே நோக்கி அவர் சொல்லுகிறார். அவன் இவரை என்ன நோக்கத்தில் விருந்துக்கு அழைத்தானோ என்பதை நாம் அறியோம். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை விருந்து கொடுப்பதிலும் கிடைக்கின்ற ஆசீர்வாதத்தை குறித்து போதிக்க ஆண்டவராக இயேசு அங்கே பயன்படுத்தினார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னபடியே சிநேகிதரை, நமது நமது சொந்த சகோதரரை, உற உறவினரை வசதி படைத்தவர்கள் என்றாலும் நம்முடைய அயலகத்தாரை விருந்துக்கு அழைக்காதிருந்தால் பகையை சம்பாதிக்க வேண்டிதான் காணப்படும். அது உண்மைதான். இதுதான் உலகத்தில் காணப்படுகிற ஒரு இயல்பாய் காணப்படுகிறது. அதனால் இதனால் என்ன நன்மை? ஒருவேளை உறவுகளை தக்க வைக்கலாம், உறவுகளை பாதுகாக்கலாம். அதிலும் எத்தனை விமர்சனங்களை சந்திக்க வேண்டி காணப்படும். நாமும் அப்படித்தான். அடுத்து நம்மை அழைத்த ஒரு காரணத்திற்காகவே அவர்களையும் விருந்துக்கு அழைப்பது நம்முடைய நாட்களிலே கடமையாக காணப்படுகிறது. இதைத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகிறார். நாம் செய்கின்றவற்றுக்கு இந்த உலகத்திலேயே பலன் கிடைக்குமானால் பரலோகில் நமது பலன் என்ன? நீ விருந்துண்ணும் போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அழைப்பாயாக, அப்பொழுது நீ பாக்கியவானாயிருப்பாய். அவர்கள் உனக்கு பதில் செய்ய மாட்டார்கள், ஆனால் நீதிமான்களின் உயிர்த்தெழுதலில் உனக்கு பதில் செய்யப்படும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதனுடைய பலனையும் குறித்து இங்கே குறிப்பிடுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இப்படிப்பட்டவர்களுக்கு வீடுகளில் விருந்து கொடுப்பது கடினமாக தோன்றினாலும் அவர்களை நாம் நாடிப்போய் அவர்களுடைய பசியை போக்குவது மிகவும் லகுவான காரியம் அல்லவா? தனித்து காணப்படுகிறவர்களை நாடி தேடி கடந்து சென்று அவர்கள் வாழ்கின்றதான இல்லங்களுக்கு சென்று அவர்களோடு நாமும் அமர்ந்து புசிப்பது எவ்வளவு ஒரு மனநிறைவை, ஒரு திருப்தியை கொடுக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதற்கு நம்முடைய உள்ளமானது இடம் கொடுக்க வேண்டும். நீதிமான்களின் உயிர்த்தெழுதலின் போது நிச்சயம் அதற்கேற்ற பலன், பதில் நமக்கு நிச்சயம் செய்யப்படும். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வார்த்தை சொல்லுகின்றபடி இந்த பாக்கியவானாக நாம் காணப்பட வேண்டுமானால், அந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், இல்லாதவர்களையும் இயலாதவர்களையும் திக்கற்றவர்களையும் விதவைகளையும் ஆதரிக்கிறவர்களாக மாத்திரமல்ல, நாம் சாப்பிடுகின்ற ஆகாரத்தில் ஒரு நேர ஆகாரத்தை கொடுத்து அவர்களுடைய பசியை ஆற்றினால் நிச்சய நிச்சயமான அதற்கேற்ற பாக்கியத்தை, பிரதிபலனை பரிசுத்த ஆவியான கர்த்தர் நமக்கு தருகிறவராய் காணப்படுகிறார். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் தேவனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, தங்களுடைய வாழ்க்கையில கைவிடப்பட்ட நிலைமையிலே, திக்கற்ற நிலைமையிலே, ஏழ்மை நிலையில் காணப்படுகிறவர்களை அவர்களிடத்தில் அன்பு செலுத்துவோம். அவர்களோடு கூட கர்த்தாவே ஒன்றாக இணைந்து ஆகாரத்தை உட்கொள்வதற்கு, அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்தில் பங்கு கொள்வதற்கு, அப்படிப்பட்ட மனதையும் ஒரு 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 இடத்தையும் தேவன் யாவருக்கும் நீங்கள் கொடுத்து நீங்கள் வழிநடத்த அதுக்கேற்ற உதவிகளை பரிசுத்த ஆவியானவர் நீர் செய்வீராக. தேவாண்டவரே, இப்படிப்பட்ட பாக்கியத்தை ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் கண்டு அனுபவிக்க தகப்பன் யாவருக்கும் கிருபை செய்து வழிநடத்தும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.